Hello friends, welcome to spoken English class. இந்த வீடியோவில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சென்டென்சஸ் பார்க்கலாம். What is your hobby? Hobby அப்படின்னா பொழுதுபோக்கு. உன்னுடைய பொழுதுபோக்கு என்ன, உங்கள் பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு கேட்கணுன்னா what is your hobby? என்னோட பொழுதுபோக்கு புத்தகம் படிப்பது அப்படின்னு சொல்லணும்னா my hobby is reading books. My hobby is reading books. அதுவே என்னோட பொழுதுபோக்கு தோட்டம் பராமரிப்பது அப்படின்னா my hobby is gardening. நான் ரயில் நிலையத்தை சென்றடைந்தேன், நான் ரயில்வே ஸ்டேஷன் போய் சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இங்கிலீஷில் I reached the railway station. I reached the railway station. நான் நேற்று தான் சிங்கப்பூர்லேருந்து வந்தேன். I came from Singapore yesterday only. I came from Singapore. நான் சிங்கப்பூரில் இருந்து வந்தேன். எஸ்டர்டே ஒன்லி, எஸ்டர்டேனா நேற்று. அவர் கடினமாக உழைத்தார், அவன் கஷ்டப்பட்டு உழைச்சான் அப்படின்னு சொல்லுவோம். He worked hard. He worked hard. வெளியே ஏதாவது சாப்பிட்டீங்களா, வெளியே ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கறதுக்கு did you eat anything from outside? Outside வெளியே. Did you eat anything from outside? Out சைடில் ஏதாவது சாப்பிட்டியா? நான் சென்னையில் இருந்தேன். I was in Chennai. I was in Chennai. அதுவே நான் சென்னையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா ஐ ஆம் இன் சென்னை அப்படின்னு சொல்லுவோம். அவள் மகிழ்ச்சியாக இருந்தாள். She was happy. She was happy. Happy மகிழ்ச்சி. அதுவே அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லணும்னா she is happy. She is happy அப்படின்னு சொல்லுவோம். Which class are you studying? நீ எந்த கிளாஸில் படிக்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு which class are you studying? நீ எந்த வகுப்பு படிக்கிறாய்? நீ நல்லா படிப்பியா அப்படின்னு கேட்க do you study well? Do you study well? நீ நன்றாக படிப்பாயா? ஏன் சார் அப்படின்னு கேட்க why sir? Why sir? இதை எப்போ வாங்கின, இதை எப்போ வாங்கினீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு when did you buy this? பைனா வாங்கிறது, வென் எப்போது, when did you buy this? இதை எப்போது வாங்கினீர்கள்? இதை பாரு, இதை பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு see this. Seena பார், பாருங்க. See this. வாடகை பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்றதுக்கு rent is rupees ten thousand. Rent அப்படின்னா வாடகை. Rent is rupees ten thousand. நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு I am going to shop. Shop கடை. I am going to shop. நான் கடைக்கு போகிறேன். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோவில் ஃபிஃப்டீன் சென்டென்சஸ் பார்த்துருக்கோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சுச்சுவேஷன் வரும்போது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.